அன்பிற்குரிய தமிழினமே, உங்கள் அனைவருக்கும் இந்த தமிழனின் அருந்தமிழ் வணக்கங்கள். உதட்டிலிருந்து பேசுவது உண்மையல்ல, உள் நெஞ்சத்திலிருந்து பேசுவதே உண்மை. என்னடா உண்மையை பற்றி பேசுகிறேன் என்று உங்கள் மனதிலே ஒரு வினா எழும்பும். ஆம், உண்மைக்கு பேர் போன நம்முடைய அரிச்சந்திரனை பற்றிய கதையைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே சீவ சிந்தாமணியை நாம் ஒவ்வொரு இளமகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வேளையில இடையில அரிச்சந்திர நாடகத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அரிச்சந்திரன் நாடகத்தை, அந்த கதையை ஒரு முறை நாம் படித்து விட்டால் நம் வாழ்வில் நாம பொய் பேசுவதற்கே வாய்ப்பில்லாத அளவுக்கு நம் மனது உண்மை நிறைந்துவிடும். ஏனென்றால் அப்படிப்பட்ட சிறந்த கருத்துக்கள் அங்கே இருக்கின்றன. வாருங்கள், முதல் பகுதிக்கு செல்லலாம். அதாவது ஒரு 6 காணொலியாக உங்களுக்கு நான் அந்த அரிச்சந்திர நாடகத்தை சொல்ல நினைக்கிறேன். முதல் காணொலி என்ன தலைப்பு அப்படின்னா, திரிசங்கு சொர்க்கம். இந்த வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது சொர்க்கத்துக்கும் இல்லாம பூமிக்கும் இல்லாம இடையில இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான் திரிசங்கு சொர்க்கம். இப்ப இதுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது என்பதை நாம பார்க்கலாம் வாங்க. நம்ம சூரிய வம்சத்துல இருந்தவர் யாரு அப்படின்னா திரிசங்கு சக்கரவர்த்தி. இந்த திரிசங்கு சக்கரவர்த்தி கோசல நாட்டில் இருக்கின்ற அயோத்தியை தலைநகர் கொண்டு மிகவும் சிறப்பான முறையிலே ஆட்சி செய்து வந்தார். அப்படி இருக்கும்போது அவர் மனதிலே ஒரு எண்ணம் தோன்றியது. அதாவது, ஒரு மனிதன் இறந்த பிறகுதான் சொர்க்கமோ அல்லது நரகமோ செல்ல முடியும். நாம் இறந்துவிட்ட பிறகு நாம் எங்கு செல்கிறோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த அரசன் திரிசங்கு சக்கரவர்த்தி நாம் எங்கே செல்கிறோம் என்பதை உயிரோடு இருக்கும்போதே நாம் அறிய வேண்டும் என்று நினைத்தான். அப்படி இருக்கும்போது இவன் தன்னுடைய குலகுருவான வசிஷ்டர் அந்த முனிவர்கிட்ட போயிட்டு, முனிவரே, அனைத்தும் அறிந்தவரே, உங்களால் முடியாதது ஒன்றுமல்ல, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொல்றார். அதற்கு அரசே, நீ ஒரு மன்னன், நீ இப்படி பேசலாமா? ஒருவன் இறந்த பிறகுதான் அவன் செய்த செயலுக்கேற்றவாறு நல்லது செய்தால் அவன் சொர்க்கத்துக்கும், தீமைகளை செய்தால் அவன் நரகத்துக்கும் செல்வான். இப்படி இருக்கும்போது நீ உயிரோடு இருக்கும்போதே நீ சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயே, அது நடக்குமா? அது நடக்காத காரியம் அப்படின்னு சொல்றான். என்னுடைய ஆசையை நிறைவேற்றி வையுங்கள், உங்களால் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் செய்ய முடியாது, எனக்கு அந்த திறமை இருக்கு, என்னுடைய தவத்துக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்கின்றது, ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன் என்று சொல்றார். இதை போயிட்டு அவர் அமைச்சர்கிட்ட விவாதிக்கிறார். நான் இப்படி கேட்டேன், இப்படி சொன்னாங்க அப்படின்னு. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, வசிஷ்டர் சொன்னதே சரி என்று சொல்றாங்க. ஆனா இவர் மனசு சம்மதிக்கல. அங்க இருந்த ஒரு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அரசே, நீங்க விஸ்வாமித்திரர் என்ற ஒரு முனிவர் கிட்ட நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா உங்களால சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, எப்படி அவரால் மட்டும் முடியும்? ஏன்னா வசிஷ்டர் வந்து எந்தெந்த எதெல்லாம் செய்ய முடியாதோ அதை செய்யக்கூடியவர் தான் விஸ்வாமித்திரர். நீங்க அவங்ககிட்ட போனீங்கன்னா கண்டிப்பா செய்வாரு. இவங்க இருவருக்கும் நீண்ட நாள் பகை ஒன்று இருக்கிறது, அந்த பகையால இவர் செய்ய முடியாத இவர் செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, சரி, அந்த பகை என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த அமைச்சர் சொல்றாரு, அரசே நல்லா கேட்டுக்கொள்ளுங்கள், கௌசாம்பி என்ற ஒரு அரசன் மிக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வந்தான். அவனுக்கு 100 பிள்ளைகள். அவன் தன்னுடைய 100 பிள்ளைகளோடு காட்டிற்கு செல்றான். அவனுடைய படைகளோடு செல்கிறான். அங்கே அனைவரும் சோர்வடைகிறாங்க. அங்க அந்த வேளையில அங்கே இருந்த வசிஷ்டர் என்ற முனிவர் இருந்தாரு. அவங்ககிட்ட போய் உதவி கேட்கிறார். உதவினா உணவு கேட்கிறாரு. அந்த வசிஷ்டரும் தன்னிடம் இருந்த காமதேனு, அதாவது மனித முகம் கொண்ட ஒரு பசு, அந்த பசுவை அழைத்து இவர்கள் அனைவருக்கும் உணவிடுங்கள் என்று சொல்றார். அந்த காமதேனுவானது தன்னுடைய உடலை சிலிர்த்த உடனே தன்னுடைய உடலிலிருந்து ஆயிரம் ஆயிரம் நபர்கள் வந்து உணவு அளிக்கிறாங்க. தங்கத்தட்டிலே உணவை கொண்டு வந்து அறுசுவை உணவு விருந்தளிக்கிறாங்க. அதை உண்ட அனைவருமே தன் வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு உணவை உண்டதில்லை என்ற ஒரு எண்ணத்தை அவங்க மனசுல உருவாக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சுவையாக இருந்தது. இது சாப்பிட்டு முடிச்ச உடனே இந்த கௌசாம்பி என்ற அரசன் வசிஷ்டர்கிட்ட போயிட்டு, அரசே, இந்த காமதேனு என்னிடம் கொடுத்து விடுங்க, ஏன்னா உங்களை போன்ற முற்றும் துறந்த முனிவருக்கு இது தேவைப்படாதல்லவா, எங்களிடம் இருந்தால் நாங்கள் நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு வசிஷ்டர் என்ன சொல்றாருன்னா, அரசே, இது என் பொருள் அல்ல, இது இந்திரனால் எனக்கு கொடுக்கப்பட்டது. சிறிது நாட்களுக்கு எனக்கு பணிபுரிய இந்திரனால் கொடுக்கப்பட்டது. நான் என் பொருளாக இருந்தால் கொடுத்து விடுவேன், அது என் பொருள் அல்ல என்று சொல்றார். இப்படி சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப கோவப்பட்டு, இல்லை எனக்கு நீ கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லை, அது என் பொருளை தர முடியாது அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கும்போது நீங்களே உங்களால் முடிந்தால் அந்த காமதேனுவை அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவன் என்ன பண்றான்னா, இந்த கௌசாம்பி தன்னுடைய போர் வீரர்களை அனுப்பி அந்த காமதேனுவை என்ன பண்றாரு, அழைத்து கொண்டு செல்ல முயற்சி பண்றாரு. உடனே அந்த மீண்டும் அந்த காமதேனு என்ன பண்ணு, தன்னுடைய உடலை சிலுக்கிறது. அதில் ஆயிரம் ஆயிரம் போர் வீரர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா சண்டையிடுகிறார்கள், போர் செய்யறாங்க. போர் செய்யும் போது தன்னுடைய 100 பிள்ளைகளையும் இழந்து விடுகிறார், படைகளையும் இழந்து விடுகிறார். தன்னந்தனியாக ஒரு ஆளாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்பொழுதுதான் இவர் என்ன பண்றாருன்னா, இவர் தன்னுடைய அம்புகளால் நேருக்கு நேர் போட்டியிட சண்டையிடுகிறார். அதாவது கௌசாம்பியும் வசிஷ்டரும் நேருக்கு நேர் சண்டையிடுறாங்க. தன்னுடைய அம்புகளை விடுறாரு. அந்த அம்புகளை எல்லாம் பிரம்மாஸ்திரம் அந்த யாருடைய வசிஷ்டருடைய அந்த அம்பானது அனைத்தையும் முழுங்கி விடுகிறது, விழுங்கி விடுகிறது. அப்ப நினைக்கிறாரு, ஓஹோ, தவத்துக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கின்றது, நாமளும் இப்படி ஒரு சக்தியை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக கடும் தவம் செய்கிறார். பல ஆண்டுகள், 1000 ஆண்டுகள் அவர் கடும் கடும் தவம் செய்து சிவன் அவருக்கு ராஜரிஷி என்ற பட்டத்தை கொடுக்கிறார். ராஜரிஷி என்ற பட்டத்தை கொடுத்து மிக அளவுக்கு அதிகமான சக்தியை கொடுக்கிறார். இருந்தாலும் நாம வசிஷ்டர் போல பிரம்ம ரிஷி என்ற ஒரு பட்டத்தை வாங்க வேண்டும் சொல்லிட்டு அவர் கடும் தவம் செய்கிறாரு. சிவனும் வந்து பிரம்ம ரிஷி என்ற ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். அதன் பிறகு அவர் மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் ஒரு அரசனாக இருந்து முனிவராக வந்தவர் இல்லையா, அவருக்கு சில நேரங்களில் கோபம் வருது. அந்த கோபத்தினால சில பேருக்கு யாருக்காவது சில பேருக்கு என்ன பண்றாருன்னா தண்டனை கொடுக்குறாரு. அதனால அவருடைய தவ வலிமை குறையுது. மீண்டும் தவம் செய்கிறாரு, அவர் சக்தி கூடுது. இப்படி இருக்கும்போது அந்த அமைச்சர் சொல்றார், நீங்க கௌசாம்பி அந்த அரசங்கிட்ட போயிட்டு, கௌசாம்பி என்பவர் தான் விஸ்வாமித்திரர், சரிங்களா? கௌசாம்பி என்ற அரசன் தான் பின்பு தவம் செய்து விஸ்வாமித்திரராக இருக்கிறார். அவர்கிட்ட போயிட்டு அரசையை நீங்க கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொர்க்கத்துக்கு அனுப்புவார் என்று சொல்றான் அந்த அரசன். அந்த அமைச்சர் சொல்றாங்க. உடனே அந்த அரசன் திரிசங்கு சக்கரவர்த்தி சென்று விஸ்வாமித்திரர்கிட்ட, முனிவரே, நான் இது போல சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, நீ வசிஷ்டருடைய அரசனாச்சு, அவர் என்ன சொன்னாரு? அவர் என்னால் முடியாது என்று சொல்லிவிட்டார், உங்களால் தான் முடியும் என்று என்னுடைய அமைச்சர் சொன்னார், அதனால தான் உங்களை நாடி வந்திருக்கிறேன் என்று சொல்றார். அப்படியா, சரி, நான் கண்டிப்பாக உன்னை நான் சொர்க்கத்துக்கு அனுப்புகிறேன் என்று சொல்றாரு. அப்போது மிகப்பெரிய யாகம் செய்கிறாரு. யாகம் செய்யும் போது வானத்தில் இருந்து ஒரு விமானமானது கீழே இறங்கி வருகிறது. அந்த விமானத்திலே இந்த திரிசங்கு சக்கரவர்த்தியை ஏற்றி அனுப்புகிறார். இவரும் மேலே போறாரு. மேலே போனவுடனே அங்கே தேவர்கள்லாம் இருக்காங்க. தேவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு மனிதன் எப்படி உயிரோடு இங்கே வர முடியும், வரக்கூடாது அல்லவான்னு சொல்லிட்டு அவரை கீழே தள்ளி விடுறாங்க. கீழே தள்ளி விட்ட உடனே மேலே இருந்து கீழே விழுகின்றார். யாருன்னா திரிசங்கு சக்கரவர்த்தி விழுகின்றார். உடனே இவர் பார்க்கிறார், விஸ்வாமித்திரர் பார்த்து அந்த திரிசங்கு சக்கரவர்த்தியை இடையில கீழே வந்தார் இல்லையா, அங்கே நிறுத்துகிறார். அங்கே இடைப்பட்ட இடத்திலேயே நிறுத்துகிறார். உடனே அங்கே ஒரு மிக கோபம் கொண்டு அங்க கீழே வீழ்ந்தார் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சொர்க்கத்தை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. உடனே அங்க வந்த மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மும்மூர்த்திகள் அங்க வராங்க. வந்துட்டு அந்த நம்முடைய விஸ்வாமித்திரரோட அவருடைய கோபத்தை சரி பண்றாங்க. நீங்கள் இப்படி செய்தால் இந்திரனுடைய செயலை அவருக்கு அவமானத்தை ஏற்படுத்தியதாக பொருளாகிவிடும், எனவே அதை செய்ய வேண்டாம் என்று சொல்றாங்க. உடனே விஸ்வாமித்திரரும் கோபம் தணிந்து கோபம் தணிந்து அந்த திரிசங்கு சக்கரவர்த்தியை அந்த இடைப்பட்ட இடத்திலேயே இருக்க வைக்கிறாங்க. அந்த திரிசங்கு சக்கரவர்த்தி அந்த அவன் வானத்துக்கும் அதாவது சொர்க்கத்துக்கும் இல்லாமல் பூமிக்கு இல்லாமல் நடுவில் இருந்தார் இல்லையா, அந்த இடத்துக்கு பேர் தான் திரிசங்கு சக்கரவர்த்தி. சரி, இப்போ இந்த அரிச்சந்திரன் யாரு அப்படின்னா திரிசங்கு சக்கரவர்த்தியுடைய மகன்தான் அரிச்சந்திரன். இவர் காட்டுக்கு வந்தார் இல்லையா, காட்டுக்கு வந்த உடனே தன்னுடைய மகனுக்கு அரியணை சூட்டிவிட்டு அதன் பிறகுதான் காட்டுக்கு வந்தார். இதன் பிறகு அரிச்சந்திரனை பற்றி நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கண்ணா கார்த்திகேயன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.